வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். அருள்மிகு விருத்தபுரீஸ்வரர் திருக்கோவில் பழம்பதிநாதர், திருப்புனவாசல், புதுக்கோட்டை மாவட்டம். ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு பொருள் தெரியாமல் செய்த தவறுக்காக பிரம்மா படைக்கும் தொழிலை இழக்க வேண்டியதாயிற்று. பார்வதியின் அறிவுரைப்படி பூலோகத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து மீண்டும் தனது தொழிலை பெற பூஜை செய்து வந்தார். லிங்க அபிஷேகத்திற்காக தீர்த்தம் ஒன்றை உருவாக்கினார். பிரம்மன் உருவாக்கிய தீர்த்தம் என்பதால் பிரம்ம தீர்த்தம் என்ற பெயர் ஏற்பட்டது. 4 முகங்களை கொண்டவர் என்பதால் லிங்கத்தின் 4 பகுதிகளிலும் சிவமுகத்தை உருவாக்கினார். இது சதுர்முக லிங்கம் எனப்பட்டது. சதுர் என்றால் 4. இந்த லிங்கமே இங்கு வழிபாட்டில் இருந்தது. ராஜகோபுரமும் விமானமும் மிக உயரமாக அமைக்கப்பட்டது. மூலஸ்தானத்தில் பிரம்மாண்டமான ஆவுடையாருடன் கூடிய லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இவரை விருத்தபுரீஸ்வரர் என அழைத்தனர். விருத்தம் என்றால் பழமை. இவர் பழம்பதிநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். பிரம்மாவே வணங்கிய தலம் என்பதால் இது மிக பழமையான ஊராக கருதப்படுகிறது. திருப்புனவாசல் கோயிலில் லிங்கம் 9 அடி உயரமே உடையதென்றாலும் ஆவுடையார் 82.5 அடி சுற்றளவு கொண்டதாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது தஞ்சை மற்றும் கங்கை கொண்ட சோழபுரத்தை விட பெரியது. இதனால் ஆவுடையாருக்கு ஆடை அணிவிக்கும் போது ஒருவர் பிடித்து கொள்ள இன்னொருவர் ஆவுடையாரை சுற்றி வந்து கட்டிவிடுவார். லிங்கத்திற்கு 3 முழமும் ஆவுடைக்கு 30 முழமும் வேட்டி கட்டப்படுகிறது. இதை வைத்துத்தான் 3 முழமும் ஒரு சுற்று, 30 முழமும் ஒரு சுற்று என்று வட்டார மொழி இப்பகுதியில் சொல்லப்படுகிறது. இங்கே முழம் என்பது தச்சு முழம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஒரு தச்சு முழம் என்பது 2.75 அடி. அப்படியானால் 82.5 அடி நீளமுள்ள வேட்டி கட்ட வேண்டும். இதை உத்தேசமாக 90 அடிக்கு நெய்து விடுகிறார்கள். இந்த வேட்டியை பக்தர்கள் ஸ்பெஷல் ஆர்டர் கொடுத்து நெய்து காணிக்கையாக செலுத்துகிறார்கள். சிவனுக்கு அபிஷேகம் செய்வதற்காக ஆவுடையை சுற்றி பலகை கட்டியிருக்கிறார்கள். இதன் மீது ஏறி நின்று அபிஷேகம் செய்கின்றனர். நன்றி, வணக்கம்.